சாப்பிட்டீங்களா?
சார் கொஞ்சம் டீ கொடுங்க சார்.
ஆ,
கொஞ்சம் டீ கொடுங்க சார். ஏன் முடியல சார்.
டீயா?
கொஞ்சம் டீ கொடுங்க சார். ஏன் முடியல சார்.
எழுந்துக்க முடியலையா?
அங்கே போகணும் சார்.
எங்கே போனோம்?
பஸ் ஸ்டாண்டில் போகணும் சார்.
சரி போகலாமா? சாப்பிட்டீங்களா நீங்கள்?
ஆ, சாப்பிடுங்க சார்.
சாப்பாடு எதனா வேணுமா? என்ன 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 சாப்பாடு வேணும்?
தயிர் சாதம் தான்
தயிர் வேணுமா? வேறு எதனா தேவைப்படுதா சொல்லுங்கள், அதை வாங்கி தரேன்.
தயிர் சாதம்.
தயிர் வாங்கிட்டு வந்துட்டுவா? சரி, இங்கே ஃபஸ்ட்டு அங்கே போயிடுறீங்களா? எத்தனை விட்டுட்டு நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவா? சரி வாங்க போகலாம். ஐயா தாங்க, இது ட்ரெஸ் இருக்குது, ட்ரெஸ்ஸு.
ம்
அப்புறம் வந்து இங்கே பாருங்க ட்ரெஸ் இது. இது வந்து இது அதாங்க சாப்பாடு, தயிர் சாதம் தானே கேட்டீங்க, தயிர் சாதம் இது.
ம் ம்
இந்தாங்க தண்ணி, இந்தாங்க உள்ள ட்ரெஸ் இது இருக்குது பாருங்க. இது குளிச்சுட்டு எடுத்து கட்டிக்குங்க.
ம்
ஆ, ட்ரெஸ்ஸை வச்சுட்டு இது பண்ணிங்க. சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், போதும் சரிங்களா?
ம் ம்
இங்கே தான் இருப்பீங்களா? எந்த ஊர் நீங்கள்?
இங்கே தான் இங்கே தான் தங்குவோம்.
ஆ,
மேப்பூர்.
மேப்பூரா? சொந்த ஊரா தானா?
ஆ, அங்கே தான் தங்கிக்கிறேன்.
இங்கே தான் இருப்பீங்களா? இங்கே வரும்போது நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக சாப்பாடு வாங்கி தருவேன் சரிங்களா? இப்போதைக்கு என்ன பண்ணுறீங்க?
இங்கே இங்கே தான் தங்குவேன் நான்.
இங்கே தான் தங்குவீங்களா? இங்கே தங்குனீங்களா வச்சுக்கோங்க, நான் வந்து கண்டிப்பாக பார்க்குறேன் சரியா?
ஆ ஆ
டெய்லி அங்கே வெயிலெல்லாம் உட்காராதீங்க, வெயிலில் உட்காராதீங்க, இது பண்ணிக்காதீங்க. இங்கே வந்து என்ன நான் கண்டிப்பாக பார்க்குறேன். சாப்பிடுங்க, தயிர் சாதம் இருக்குது, தண்ணி இருக்குது, சாப்பிடுங்க சரியா?
ம் ஆ சார்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதுமாரி வெயிலெல்லாம் உட்காந்துடக்கூடாது, தைரியமாக இருங்க சரியா?
ம்
வரட்டுமா?
ம்.
சரி.